ஹாய் மக்களே, நான் பார்த்தீங்கன்னா இப்போது டீ குடிக்க வந்திருக்கேன். பார்த்தீங்கன்னா நம்ம சம்சம் கடைக்கு வரலான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சம்சம் கடைக்கு வந்திருக்கேன் பாருங்கள். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போது போகிற வழியிலே டீ குடிச்சிட்டு அப்படியே வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு டீ குடிக்க வந்திருக்கேன். சரிங்களா, டீ கடைக்கு வந்துட்டோம். ஓகேவா? ஓகேவா மக்களே, இப்போ போய் நம்ம டீ குடிச்சிட்டு டீ குடிச்சிட்டு நம்ம டீ ஆர்டர் பண்ணிவிட்டு நான் உங்கள்கிட்ட வந்து பேசுகிறேன். ஓகே மக்களே. ஆ மக்களே, டீ ஆர்டர் பண்ணியிருக்கேன். டீ வந்துருச்சு. வாங்க நம்ம டீ குடிக்கலாம். டீ ஆர்டர் பண்ணி கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்துருச்சு. டீ டேஸ்ட் சூப்பராக இருக்குது. நான் ஸ்நாக்ஸ் எதுவும் வாங்கலை. சரி டீ மட்டும் குடிச்சிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்நாக்ஸ் எதுவும் வாங்கலை. ஸோ டெய்லி ஸ்நாக்ஸு வந்து சாப் சாப்பிட்டாலும் சரி நல்லா டெய்லி ஸ்நாக்ஸ் சாப்பிட்டாலும் அது நல்லா நல்லது நல்லது நல்லா இருக்குமான்னு சொல்ல முடியாது. நமக்கும் அது எப்படி இருக்கும்னு சொல்ல முடியாது. அதனால் பார்த்தீங்கன்னா டீ இன்றைக்கி வந்து டீ மட்டும்தான் வாங்கியிருக்கிறேன். ஓகே மக்களே, நான் வந்து வீட்டுக்கு போயிட்டு நான் வந்து வீட்டுக்கு போய்கிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் இங்கேருந்து நீ கொஞ்ச நேரத்தில் கிளம்பிடுவேன், டீ குடிச்சிட்டு கிளம்பிடுவேன். ஏன்னா டீ கடையில் கூட்டம் நல்லா இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இன்னும் ஒரு ஒரு பத்து பதினஞ்சு செகண்டில் டீ குடிச்சு முடிச்சிருவேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் அப்படி இங்கேருந்து கிளம்பிடுவேன். ஓகே மக்களே, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். எல்லோரும் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணால் அது எனக்கு மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப் பண்ணிவிட்டு உங்களுக்கு பக்க ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் என்ன வீடியோ போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். ஓகே மக்களே, எல்லோரும் ஹாப்பியாக இருங்க, ஜாலியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க, கான்ஃபிடண்ட்டாக இருங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you so much மக்களே. Thank you மக்களே. பை பை மக்களே.